அன்பார்ந்த தமிழ் கலை ரசிக பெருமக்களே, இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் கலந்ததுதான் நமது தமிழ். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் இந்த மூன்றும் இருக்கும். இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் கலந்ததற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வில்லுப்பாட்டை கூறலாம். இங்கே நாடகம் என்று வருகின்ற பொழுது villupattu கலைஞர்கள் பொதுவாக அவர்கள் ஒப்பனையிட்டுக் கொள்வது கிடையாது. ஆனாலும் இருந்த நிலையில் இருந்தே அவர்கள் அதை ஒரு நாடக பாங்கிலே நடித்தும் காட்டுவது உண்டு. ஆகவே இதில் முத்தமிழும் கலந்தது என்று சொல்வதில் எந்த தவறும் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் வில்லுப்பாட்டை ஒரே மெட்டாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே காணொளியாக பதிவிட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பாடியிருக்கிற Rajapalayam மம்சாபுரத்தைச் சேர்ந்த தனலட்சுமி அவர்கள் முற்றிலும் வித்தியாசமாக வில்லுப்பாட்டுக்கு என்றே இருக்கின்ற பாரம்பரிய மெட்டுக்களை பாடுவதிலே ஒரு முன்னணியில் இருப்பவர் இந்த கலைஞர். பொதுவாக நல்ல நிகழ்ச்சிகளை அடியேன் தேடி தேடி சென்று அதை பதிவிட்டு வருகிறேன். ஆகவே இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற நமது தமிழ் அன்பர்கள் அனைவரும் இந்த Tamil Ullam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
அந்த கஜமுக சூரன் என்பவன் பூலோகத்திலே சிறந்த ஒரு சிவபக்தனாக மகேஸ்வரன் மகேஸ்வரன் என்ற வேர்நாமத்தோடு
சரி, ஆ அப்படியா? மகேஸ்வரன் ஆ சரி
தான தர்மங்கள் செய்து அவன் நாட்டை ஆண்டு வருகிறான்.
செய்து அப்படியாம்மா?
அதாவது அந்த கஜமுக சூரன் யார் என்பதை விவரத்தை சொல்கிறேன்.
சரி சரி.
அந்த மகேஸ்வரன் என்பவன் அந்த அரசன் எப்படி தன் நாட்டை ஆண்டு வருகிறான்?
ஆமாம்மா. எப்படியம்மா?
ஏழு சுற்று மாளிகையா, ஏழு சுற்று மாளிகையா, எறும்பேரா மண்டபமா, கோட்டைகளா கொடி மரமா, கொடி மரமா, கொடி மரமா, கொத்தனங்கள் பல விதையா, பல விதையா, அங்கே கொத்தனங்கள் பல விதையா, பல விதையா, கோட்டைகளா கொடி மரமா, கோட்டைகளா கொடி மரமா, கொடி மரமா, கொடி மரமா, கோட்டை சுத்தி மண்டபமா மண்டபமா. அப்படி ஆண்டு வரக்கூடிய அந்த மகேஸ்வரன் நீதி நெறி தவறாமல் சித்தத்தை சிவன்பால் வைத்து எப்பொழுது இறைவன் பணி செய்து நீதி நெறி தவறாமல் ஆட்சியத்தை ஆண்டு வருகிறான்.
வைத்து சரி.
அப்படி ஆண்டு வரக்கூடிய நேரத்தில் அவனுடைய அரண்மனை தேவர்களின் குருவாகப்பட்ட பிரகஸ்பதி வருகின்றார்.
நேரத்திலே அரண்மனையில் ஆ அப்படியா?
தேவர்களின் குருவாகப்பட்ட பிரகஸ்பதி வருகையை உணர்ந்து அவரை சிறப்பாக வரவேற்பு கொடுத்து நல்ல ஒரு அரியணையில் அமர வைத்து அந்த தேவ குருவாகப்பட்டிய பிரகஸ்பதியின் பாதத்தில் பலவாறு விழுந்து வணங்குகிறார்.
சரி. ஆ அமர வைத்து சரி சரி.
சுவாமி வணங்குகிறேன், ஐயா வணங்குகிறேன், குருநாதா வணங்குகிறேன், ஆண்டவா இறைவா என்றே அந்த பிரகஸ்பதி தேவ குருவின் பாதங்களை தொட்டு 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 சரணடைகிறார்.
ஆ வருகிறேன், வணங்குகிறேன். ஆ ஆ ஆ அப்படியாம்மா?
அதை அறிந்தவுடன் பிரகஸ்பதி தேவ குரு சொல்கிறார், ஐயா மகேஸ்வரா, உன்னோட பணிவை பார்த்து நான் மிகவும் சந்தோஷம் கொண்டேன்.
எப்படி? ஆ ஆ ஆமாம்மா.
என் பாதங்களை வணங்கிய உன் சிரசு எல்லோராலும் வணங்கப்படட்டும்
சிரசு சவாஸ். ஆ கொடுத்தா.
என்று வாழ்த்தி வரத்தை கொடுத்தார். அப்போது மகேஸ்வரன் கேட்கிறார், சுவாமி, அடியவனுக்கு இந்த பாக்கியம் எப்போது கிடைக்கும்?
எப்படி? என்ன கிடைக்கும்?
நீ யானையாக பிறக்கும் போது கிடைக்கும், அது விரைவிலே உனக்கு கிடைக்கும், அப்பிறவிலே உனக்கு முக்தியும் கிடைக்கும் என்று தேவக்குரு வரத்தை கொடுத்துவிட்டு தன்னுடைய இடம் செல்கின்றார்.
கிடைக்கும். ஆமா கிடைக்கும். ஆ சரி.
அப்படி இருக்க அந்த மகேஸ்வரன் தன் நாட்டை எப்படி ஆண்டு வருகிறார்?
எப்படியம்மா?
நீதி நெறி தவறாமல் நீதி நெறி தவறாமல் அவர் வெற்றியுடனே ஆண்டு வந்தார். தானத்தோடு தர்மம் செய்து, தானத்தோடு தர்மம் செய்து அவர் தனக்குடனே ஆண்டு வந்தார்.
தானத்தோடு
ஆமே.
தானத்தோடு
ஆமே. சிறந்த சிவபக்தனாகிய அந்த சிவபக்தனாய மகேஸ்வரன் அப்படி ஆண்டு வரும்போது தன்னுடைய நாட்டு நகரங்களை சுற்றி பார்க்க வேண்டும் என்று தன்னுடைய மந்திரி பிரதானியரோடு அப்படி வந்து கொண்டே இருக்கிறார் மகராசன்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆ எப்படியம்மா
மகேஸ்வரன் என்ற மகராசன் வந்து கொண்டே இருக்கிறார்.
நிற்கிறான்?
அப்படி வருகின்ற வழியிலே
ஆ
அங்க நாரத மாமுனிவர் வருகின்றார்.
வருகின்ற.
எதிரே நாரதர் மாமுனிவர் வருவதை இவர் ஒரு யோசனையிலே சென்ற காரணத்தாலான மகேஸ்வரன் நாரத மாமுனியை வணங்காமல் சென்று விட்டார்.
ஆமா. சரி. தெரியவில்லை.
ஆமா, வணங்காமல் சென்ற காரணத்தால் கோபம் கொண்டார் நாரத மாமுனிவர்.
ஆ முனிவர். ஆ
மத யானை போல என்னை வணங்காமல் சென்ற காரணத்தால் அடுத்த பிறவி மத யானையாகவே நீ பிறப்பாய்.
ஆ மத யானையா நீ பிறக்க கடவுள்.
மத யானையாக நீ பிறப்பாய் என்ற சாபத்தை கொடுத்தார்.
சரி சரி.
உடனே தன்னுடைய பல்லக்கை விட்டு இறங்கி ஓடி வந்து நாரதர் பாதத்திலே விழுந்து, சுவாமி, தாங்கள் வருவதை நான் கவனிக்கவில்லை சுவாமி.
வந்து விழுந்து தெரியல தெரியலையே சாமி.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அடியவன் தவறு செய்து விட்டேன்.
விட்டேன்.
பிழை பொறுத்து காக்க வேண்டும் சுவாமி என்று நாரதர் பாதத்திலே விழுந்து மகேஸ்வரன் மன்னிப்பு கேட்கின்றார்.
ஆமா. சரி. அப்படியம்மா.
அறியாமல் செய்த குற்றம் அறிந்தவனே பொறுத்தீரே.
அறியாமல் செய்த குற்றம் அறிந்தவனே பொறுக்க வேணும்.
அறியாமல் செய்த பிழை அறிந்தவனே பொறுத்தீரே. தெரியாமல் செய்த பிழை செய்த பிழை அறிந்தவனே பொறுத்தீரே பொறுத்தீரே.
செய்த குற்றம் செய்த குற்றம் ஐயா சிவனாரே பொறுக்க வேணும் பொறுக்க வேணும்.
பாலகனோ செய்த குற்றம் பகவானே பொறுத்தீரே.
பாலகனோ பொய்த குற்றம் பகவானே பொறுக்க வேணும்.
அடியவனோ செய்த பிழை செய்த பிழை நாரதரே பொறுத்தீரே பொறுத்தீரே.
செய்த குற்றம் செய்த குற்றம் ஐயா நாரதரே பொறுக்க வேணும் பொறுக்க வேணும்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் தவறு செய்து விட்டேன் சாமி.
சாமி.
பிழை பொறுத்து காக்க வேண்டும் என்று மன்னிப்பு கேட்டவுடனே மத யானையாக நீ பிறந்தாலும் முன் ஜென்ம ஞானத்தோடு நீ இருப்பாய், முன் ஜென்ம பிறவி ஞாபகத்தோடு நீ இருப்பாய்.
ஆமா சாமி. மன்னிப்பு கேட்ட உடனே இருந்தாலும் இருப்பார்.
அந்த மத யானை பிறவியிலே முக்தியும் அடைவாய் என்னை சாப விமோசனம் கொடுத்தார்.
ஆமாம்மா. கொடுத்தா.
உடனே சந்தோஷம் கொண்டான் மகேஸ்வரன்.
சரி.